தேர்தல் ஆணையம் தூங்கிட்டு இருக்க? பகிரங்கமாக குற்றம் சொல்றேன். டி குன்னத்தூர் கோயிலை பூட்டு, அம்மா சிலையே இல்லை, அம்மா கோயிலே இல்லை. அந்த சிலையை பார்த்தா உதயகுமார் அம்மா மாதிரி இருக்கு. அம்மாவுக்கு சிலை இல்லாது. தேர்தல் ஆணையம் இன்றைக்கு காவியின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. டோக்கன் கொடுத்து தேர்தல் ஆணையம் தெரியாதா? நான் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவரை கேட்கிறேன், நீங்க நாளைக்கு வெரிஃபை பண்ணுங்க. மேற்கு தொகுதியிலும் திருமூலம் தொகுதியிலும் ஏன் அந்த கோயிலை பூட்டுங்க? ஆகவே வாக்கு இயந்திரத்தில் உதயசூரியனுக்கு நம்ம ஓட்டு போட்டா அப்படியே தாமரைக்கு போய் விழுகுது. நம்ம உதயசூரியனில் பட்டன் அமுக்குனா அப்படியே ரெட்டலைக்கு போய் விழுகுது. இது நடக்குது, நடக்க போகுது. இதை எதிர்கட்சிகள் கவனம் செலுத்த வேண்டும். மொட்டையன் உதயகுமார் இருக்காரு பாருங்க, அம்மாவுக்கு கோயில் கட்டிருக்காரு, அந்த கோயிலை மூடுங்க. கோயிலுக்கு மக்களை வர வச்சு கோயிலில் டெய்லி டிஃபன் பாக்ஸு, டிஃபன் பாக்ஸ்குள்ள பணம், எவர் சில்வர் குடம், பாத்திரம். இப்பயே டோக்கன் கொடுத்துருக்காரு sallurraju, தெர்மாக்கோல் மண்ணை டோக்கன்.
சார் ஆதாரம்லாம் பேசக்கூடாது சார்.
ஆதாரத்துடன் பேசுகிறேன். அவர்கள் டோக்கன் கொடுத்து 3 நாட்களாக இதான் டோக்கன். இந்த தேர்தலில் எனக்கு நம்பிக்கை இல்லை. தில்லுமுள்ளு தேர்தலாக நான் கருதுகிறேன். தேர்தல் ஆணையம் மோடியின் கட்டுப்பாட்டில். அமித்ஷா ஏன் தமிழ்நாட்டுக்கு இத்தனை முறை வந்துட்டு போறீங்க? தேர்தல் முடிவு அறிவிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு மாசம். யார் பன்னீர்செல்வம்? பன்னீர்செல்வமே தியாகம் பண்ணல. பன்னீர்செல்வம் மகன் எப்படி வந்தான்? ஜெயக்குமார் மகன் எப்படி வந்தான்? டிடிவி தினகரனுக்கு என்ன தகுதி இருக்கு? சசிகலாவுடைய கூட பிறந்த சகோதரி மகன்ற தகுதியை தவிர கூடாது. அமித்ஷா மகன் என்ன அடிப்படையில் வருகிறார்? கிரிக்கெட் சங்கத்துக்கு எப்படி தலைவராக போடுறீங்க? பன்னீர்செல்வம் மகன் மொழி போராட்ட தியாகியா? விலைவாசி போராட்டத்தில் பாடுபட்டவரா? இல்ல. ஆனா குஷ்பு எங்க இருந்த, நீ யாரு, என்னென்ன வேலையெல்லாம் பார்த்து வந்திருக்க, எந்த ஊர்ல பிறந்த, உன் வரலாறு என்ன, பிழைக்க வந்த பிடாரி. நான் ஸ்டாலின் எதிர்த்து நிற்பேன். எனக்காவது ஒரு நாளாவது பன்னீர்செல்வம் ஜெயிலுக்கு போயிருப்பியா? அரசியல்ல எடப்பாடி பழனிசாமி போயிருப்பீங்களா? கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக இந்திரா காந்தி கொண்டு வந்த நெருக்கடிகளை ஏற்று சிறை சென்றவர் ஸ்டாலின்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
முக்கியமாக தேர்தல் பரப்புரையில் பெரிய பேசும்பொருளாக இருக்குனாக்க குடும்ப அரசியலுங்கிறது தொடர்ந்துங்க இருக்கிறது. இப்போ அமித்ஷா கூட தமிழ்நாட்டில் எல்லா மேடைகளும் தொடர்ந்து பேசுகிறாங்க, குடும்ப ஆட்சியை ஒழிப்போம். குறிப்பாக திமுக நோக்கி இந்த இது தொடர்ந்து வைக்கப்படுகிறது. இது எல்லாத்துக்கும் பொருந்துற மாதிரி இது ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. மோடி கூட சமீபத்தில் அது பேச நினைக்கிறேன். இப்படியான சூழ்நிலை பார்த்தீங்கன்னாக்கா உதயநிதியுமே வந்து முதல்ல சேப்பக்கத்தை அறிவிச்சு மறுபடியும் பின்வாங்குவதாக ஒரு தகவல் இருக்கிறது. இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அமித்ஷா மகன் அரசியல் இல்லையா? குமரியாநிதி மகன் தானே தமிழிசை சவுந்தரராஜன். நீ எப்படி ஒத்துக்கிட்டீங்க? குடும்ப அரசியல் சொன்னா அவங்க அப்பா அரசியல் செய்து மகன் வந்து அரசியலே செய்யாமல் வேற தொழில் பண்ணிட்டு அப்பா மறைவுக்கு பின்னாடி நேரடியாக வந்து ஆட்சியும் கட்சியும் கைப்பற்றினாதான் குடும்ப அரசியல் பேசலாம். bjp யில் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு அது மாதிரி. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் கலைஞர் அவர்கள் உங்கள் மான ஸ்டாலினை நீங்கள் ஏன் நீங்கள் தலைவராக கொண்டு வரலன்னு கேட்கும்போது இது சங்கர மடம் அல்ல, நேரடியாக நான் கொண்டு வர முடியாதுன்னு சொன்னார். ஸ்டாலின் வந்து 1967லேயே ஒரு சாதாரணமாக கோபாலபுரத்தில் ஒரு முடிதிருத்தகத்தில் கோபாலபுரம் திமுக இளைஞர்னு ஆரம்பிக்கிறார். அண்ணாவை கொண்டு வந்து ரிப்பன் வச்சு அந்த கட்டடத்தை திறக்க சொல்றார். அண்ணாவை டிடிவி தினகரன் பேசுறாங்களே குடும்ப அரசியல் சொல்ற கத்துக்குட்டிய எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆரே பார்த்ததில்ல, பன்னீர்செல்வம் எம்ஜிஆரோட புகைப்படத்ததில்ல, ஒரு படம் பார்க்க சொல்லுங்க. அண்ணாவை ஸ்டாலின் சந்தித்த தலைவர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்காருன்னா அது அவர் எப்படி கலைஞர் மகன் பிறந்ததுக்காக குடும்ப அரசியல்னு சொல்ல முடியும்? அது மட்டுமல்ல, எமர்ஜென்சி அறிவிக்கப்படுது. அறிவிக்கப்பட்ட உடனேயே முரசே முழங்கு அப்படின்னு நாடகம் நடிக்கிறதுக்காக அவர் மதுராந்தகம் போயிருக்கார் ஸ்டாலின். ஆட்சி கலைக்கப்படுகிறது. கலைஞர் வீட்டில் இருக்காரு. 1000 விளக்கு போலீஸ் வருது. எங்க உங்க மகன் கேட்ட உடனேயே என் மகன் நாடகம் நடிக்க போயிருக்காரு, வருவார், வந்த உடனே நான் ஃபோன் பண்ணேன்னு சொல்லிட்டு கலைஞரே மகன் வந்த உடனே திருமணமாகி 3 மாதத்தில் சிறைக்கு அனுப்புறார். சிறைக்கு போனால் சிறையில் முழு இருட்டு. ஒருத்தர் காலை மிதிக்கிறாரு. யாருப்பா காலை மிதிக்கிறது? ஸ்டாலின்றாரு. மிதிச்சவர் யாரு? மிதிவானவர் யார் தெரியுமா? வீரமணி. அந்த அளவுக்கு இருட்டு. அங்கதான் போட்டு அடைச்சாங்க. எனக்காவது ஒரு நாளாவது பன்னீர்செல்வம் ஜெயிலுக்கு போயிருப்பியா? அரசியல்ல எடப்பாடி பழனிசாமி போயிருப்பீங்களா? கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக இந்திரா காந்தி கொண்டு வந்த நெருக்கடிகளை ஏற்று சிறை சென்றவர் ஸ்டாலின்.
அது மட்டுமல்ல, திமுக எடுத்துடனே தலைவர் கலைஞர் வந்து தலைவராக்கலை, பொதுக்குழு உறுப்பினர், மாவட்ட பிரதிநிதி 84 தான் சீட்டு கொடுக்குறாரு. 84 ஜெயிக்கிறாரு, 89 ஜெயிக்கிறாரு, அமைச்சராக்கலை. 2006 தான் அமைச்சர். கலைஞர் இருக்க வரைக்கும் ஒரு தலைவராக்கலை. படிப்படியாக உயர்ந்து வர்றார். அனைத்து சோதர் எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சி துணைத் தலைவர், அனைத்தையும் பார்த்து வர்றாரு. அவரை போய் குடும்ப அரசியல் சொல்ல முடியுமா?
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு பயம் இருக்க போய் தானே பின்வாங்குறாங்க. இந்த பயங்கிறது உறுத்தலாக இருக்கு இல்லையா?
பயம் இல்லை, பட்டவர்த்தனமாக அவர் கொண்டு வர விரும்பவில்லை. தன் மகன் என்ற காரணத்துக்காக கலைஞர் கொண்டு வர விரும்பல, படிப்படியாக கொண்டு வர்றாரு. நீ உழைச்சு வா.
இல்லை, நான் உதயநிதிக்காக கேட்குறேன்.
உதயநிதியை பொறுத்தளவில் இன்னைக்கு வர்றாரு, திரைப்படத்தை நடிச்சிருக்காரு, வர்றாரு. அவர் வந்து உழைக்கிறாரு, இளைஞரணியில் இருக்கிறாரு, போறாரு, ஊர் பூரா சுற்றுப்பயணம் பண்றாரு, பிரச்சாரம் பண்றாரு, இளைஞர்களை சந்திக்கிறாரு. அவருக்குன்னு சில வரவேற்புகள் இருக்கு, இளைஞர்கள் உற்சாகம் அடைகிறாங்க. ஒரு ஃபேஸ் வேல்யூன்றது இன்னைக்கு முக்கியமாக இருக்கு. கலைஞர் பேரன், ஸ்டாலின் மகன், படத்தில் நடிக்கிறார் அவரு. இந்த ஒரு முகம் அவருக்கு தேவைப்படுது. இளைஞர்கள் அவர் வரவேற்கிறாங்க, இளைஞர்கள் போறாங்க. அப்ப அவருக்கு வந்து ஒரு சட்டமன்றத்தில் அவர் வர்றதுக்கு அவருக்கு 40 வயசு ஆகுது. சட்டமன்றத்தில் இந்த இடத்துல உறுப்பினராக வரக்கூடும் வாய்ப்பு ஒன்று கொடுத்தா தப்பு இல்லை. ஆனால் குஷ்பு எங்கே இருந்த, நீ யாரு, என்னென்ன வேலையெல்லாம் பார்த்து வந்திருக்க, எந்த ஊரில் பிறந்த, உன் வரலாறு என்ன, பிழைக்க வந்த பிடாரி, நான் ஸ்டாலின் எதிர்த்து நிற்பேன், uthayanithi stalin எதிர்த்து நிற்பேன்னு சொன்னால் உனக்கு எவ்வளோ தைரியம்? சேப்பாக்கத்தில் இன்னைக்கு அலுவலகமே போட்டுக்கிட்ட வேட்பாளர் அறிவிக்கல. அதிமுக பாஜக கூட்டணி இன்றைக்கு இன்னும் உறுதி செய்யப்படலை. ஆனால் சேப்பாக்கத்தில் குஷ்பு வேட்பாளர்னு சொல்லி அலுவலகம் திறந்திருக்க, உனக்கு எவ்வளவு தைரியம்? தமிழ்ல என்ன இழிச்சவா நினைக்கிறியா?
ஜனநாயக நாட்டில் யார் வேணா நிற்கலாம் தானே?
ஜனநாயகம் இல்லைங்களா? இது மாதிரி uthayanithi stalin பாம்பேல போய் நிற்க முடியுமா? குஷ்பு பிறந்த ஊர்ல தமிழ்ல அங்க வாழவே முடியல, சிவசேனா அடிச்சு விரட்டுறாங்க. ஆனா uthayanithi stalin இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்க கூடாது. நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வளர்ந்தவன், திராவிட இயக்கத்தை சேர்ந்த அடிப்படையில் சொல்றேன். அமித்ஷா பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உழைக்கிறீங்க, நீங்க உழைக்கிறது வந்து இந்த இயக்கத்துக்கு பாடுபடுறீங்க. அப்ப இந்த இயக்கத்துக்கு பாடுபடும் போது நீங்க ஒரு இடத்துக்கு வரும்போது குடும்ப அரசியல் சொல்றதை ஏத்துக்கிற வேண்டிய அவசியம் இல்லை. குஷ்பு என்ன, யாரையும் எதிர்த்து போட்டியிட்டால் uthayanithi stalin வெற்றி பெறுவது உறுதி. ஆகவே பின்வாங்க வேண்டிய அவசியம் உதயநிதி ஸ்டாலினுக்கு அவசியம் இல்லை என்பதுதான் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கருத்து.
இல்லை, அவங்க என்ன விமர்சனம் வைக்கிறாங்கன்னா, வாரிசு அரசியலுங்கிறது கூடுமா கூடாதுங்கிற தனிப்பட்ட கருத்தாக இருக்கலாம். ஆனால் வாரிசு மிக முக்கியமான பொறுப்புகள் உடனே போடுறது தவறு தானே, அதை அப்படித்தானே பார்க்க முடியாது.
வாரிசு அரசியல் கூடாது என்பது தவறு என்று எப்படி சொல்கிறார்களோ அதை போன்றுதான் வாரிசு அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றது தவறு தான். என்ன கேட்டால் அவங்க வாரிசாக பிறந்தது பாவமா? வாரிசாக பிறந்தது பாவமா? கலைஞரின் ரத்தம் இந்த நாட்டில் 75 ஆண்டுகள் கலைஞர் உழைத்திருக்கிறார், அவர் மகன் உழைத்திருக்கிறார், நெருக்க நிலையை சந்தித்திருக்கிறார். அவர் மகன் என்ற ஒரு காரணத்திற்காக அவர் உழைப்பை நாம் உதாசீனப்படுத்தக்கூடாது. அமித்ஷா மகன் என்ன அடிப்படையில் வருகிறார்? கிரிக்கெட் சங்கத்துக்கு எப்படி நீ தலைவராக போடுறீங்க? பன்னீர்செல்வம் மகன் மொழி போராட்ட தியாகியா? விலைவாசி போராட்டத்தில் பாடுபட்டவரா? இல்லை அம்மா சிறைக்கு போனாங்களே அப்ப எதுவும் மறியல் பண்ணாரா? யார் பன்னீர்செல்வம்? பன்னீர்செல்வமே தியாகம் பண்ணல. பன்னீர்செல்வம் மகன் எப்படா வந்தான்? ஜெயக்குமார் மகன் எப்படி வந்தான்? டிடிவி தினகரனுக்கு என்ன தகுதி இருக்கு? சசிகலாவுடைய கூட பிறந்த சகோதரி மகன்ற தகுதியை தவிர அவர் என்ன நாட்டுக்கு இந்த கட்சிக்கு அதிமுகவுக்கு பாடுபட்டாரு? அதிமுகவுக்கு தியாகம், தினகரன் தியாகம் என்ன? வாரிசு தானே. இவர்கள்லாம் வரும்போது குஷ்பு ஒரு ஆளு திமுக சேருவ, காங்கிரஸ்ல இருப்ப, பாஜகவுக்கு போவ, ஓடோட்டு வரட்டுமா? திராவிட இயக்கம் uthayanithi stalin, திராவிட இயக்கத்தின் ரத்தம். அவர் வந்து வெறும் வாரிசுன்ற தகுதியோட மட்டும் அல்ல, உழைக்கிறார், பேசுகிறார், எழுதுகிறார், நடிக்கிறார், இந்த இயக்கத்துக்கு பாடுபடுகிறார். என்ன தகுதி வேணும்? வேற என்ன தகுதி வேணும்? அதனால இன்றைக்கு அதிமுக என்ன நினைக்குது bjp கூட்டணின்னு சொன்னா, நம்ம எதையும் பேசுவோம், நம்ம ஜெயிச்சலாம்னு நினைக்கிறாங்க. பணம் கொடுக்கறதுக்கு தயாராயிட்டாங்க. பகிரங்கமாக நான் தேர்தல் ஆணையத்தை குற்றம் சொல்லுகிறேன். நீ தேர்தல் அறிவிக்க முறையே தவறு. மேற்கு வங்காளத்தில் 8 கட்டம் அறிவிச்சிருக்கிற, இங்க 13 நாள் தான் பிரச்சாரம். தேர்தல் முடிஞ்சு ஒரு மாசம் கழிச்சு என்றீங்க. நான் இந்த வீடியோ பதிவு மூலமாக, காணொலி காட்சி மூலமாக பதிவு செய்கிறேன். இந்த தேர்தலில் எனக்கு நம்பிக்கை இல்லை. தில்லுமுள்ளு தேர்தலாக நான் கருதுகிறேன். தேர்தல் ஆணையம் மோடியின் கட்டுப்பாட்டில். அமித்ஷா ஏன் தமிழ்நாட்டுக்கு இத்தனை முறை வந்துட்டு போறீங்க? தேர்தல் முடிவு அறிவிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு மாசம். அசாமில் தேர்தல் நடந்த முடிவு வரைக்கும் நாங்க ஏன் காத்துட்டு இருக்கணும்? என்ன அவசியம் இருக்கு? அவர்கள் வடக்கே செய்தது போன்று ஓட்டு மிஷினில் தில்லுமுள்ளு நடக்கும்.
என்ன சொல்ல வர்றீங்க? அப்போ ஓட்டு மிஷினில் குளறுபடி
தமிழகத்தில் பாஜகவின் அனைத்து திருவிளையாடலையும் நடத்துவதற்கு அரங்கேற்றி விட்டார்கள்.
என்ன சார் சொல்றீங்க? bjp அதாவது திமுக, நீ உங்க திமுக ஜெயிக்கும் போது அது இல்லைங்கிறீங்க, இப்போ திமுக தோத்து போனால் அதுக்கு ஓட்டு மிஷின் எப்படி சொல்ல முடியும்?
திமுகவையும் ஜெயிக்கிற மாதிரி ஜெயிக்க வைக்கிறது அவங்க தான். மிஷின்ல சில நேரத்தில் செய்வாங்க.
ஏன்னு கேட்டால் இப்போ ஜெயிக்கணும்ல, அதுக்காக. ஆனால் மக்கள் ஓட்டு போட திமுகவுக்கு நாடாளுமன்றத்திலையும் தயார், சட்டமன்றத்திலும் தயார். ஆனால் அவர்களை பொறுத்தளவில் என்ன செய்கிறார் என்று கேட்டால், நாடாளுமன்ற தேர்தலில் தில்லுமுள்ளு செய்ய விடாமல் விட்டு விடுவது. திமுக ஆட்டோமேட்டிக்காக ஜெயிச்சிடும். நாங்கள் அன்னைக்கு மிஸ் கேள்வி அன்னைக்கு கேட்பாங்க, நாங்கள் அன்னைக்கு தப்பு பண்ணோமா, அன்னைக்கு ஜெயிச்சிங்கல்ல, இப்போ பாருங்க. அன்றைக்கு அவர்கள் ஒழுக்கமான மாதிரி நடந்துக்கிட்டு சட்டமன்ற தேர்தலில் முழுமையாக எனக்கு நம்பிக்கை இல்லை. நீங்கள் பாருங்க, மதுரை மேற்கு தொகுதி, மதுரை மேற்கு தொகுதியில் இப்பயே டோக்கன் கொடுத்துருக்காரு sallurraju, தெர்மாக்கோல் மண்ணை டோக்கன்.
சார் ஆதாரம்லாம் பேசக்கூடாது சார்.
ஆதாரத்துடன் பேசுகிறேன். அவர்கள் டோக்கன் கொடுத்து 3 நாட்களாக இதான் டோக்கன். 100 பேருக்கு 10 பேர் அதிமுக தொண்டர்களை நியமித்து இந்த டோக்கன் கொடுக்கப்பட்டிருக்கு. திருப்பரங்குன்றம் தொகுதியில் முழுமையாக டிஃபன் பாக்ஸ் கொடுக்கப்பட்டாச்சு தொகுதி முழுவதும். திருமூலம் தொகுதியில் இப்ப அம்மா சிலையில பூரா மூடுறாங்க. நான் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இந்த காணொலி மூலமா கேட்கிறேன், தமிழக தேர்தல் ஆணையரை கேட்கிறேன். மொட்டையன் உதயகுமார் இருக்காரு பாருங்க, அம்மாவுக்கு கோயில் கட்டுருக்காரு, அந்த கோயிலை மூடுங்க. கோயிலுக்கு மக்களை வர வச்சு கோயிலில் டெய்லி டிஃபன் பாக்ஸு, டிஃபன் பாக்ஸ்குள்ள பணம், எவர் சில்வர் குடம், பாத்திரம், மக்கள் டெய்லி கோயிலுக்கு அம்மாவை கும்பிட வர்றாங்க அப்படின்னு அங்கிருந்து கொடுத்து விட்றாங்க, பிரசாதம் கொடுக்குறோம்னு சொல்லி உதயகுமார் கோடான கோடிய வருவாய்த்துறை அமைச்சர்,
இல்லை, இது பற்றி எந்த புகார் வந்ததா தெரியலையே சார்.
நான் புகார் கொடுக்க இருக்கிறேன், நான் தலைமை தேர்தல் ஆணையர் புகார் கொடுக்க இருக்கிறேன். இது நடந்துகிட்டு இருக்கு. இதை வந்து எதிர்கட்சிகள் கண்டும் காணாமல் இருக்காங்க. ஆனால் நான் விழிப்புணர்ச்சியோடு இருக்கேன். மேற்கு தொகுதியில் அமைச்சர், அதே போன்று திருமூலம் தொகுதியில் அமைச்சர் 2 பேரும் செய்யக்கூடிய தில்லுமுள்ளுகளை தொடர்ந்து 5 ஆண்டு காலமாக பேசுகின்ற ஒரே கட்சி நானும் நான் சேர்ந்திருக்கிற அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் தான். அமைச்சர் எடுத்து யாரும் பேச மாட்டேன்றாங்க. அது என்னன்னு எனக்கு புரியல. ஆனா அமைச்சர்ல தோக்கடிக்கணும் மு க ஸ்டாலின் தளபதி சொல்றாரு. ஆனா அதுக்கான வேலையை நடக்கலையே. ஏன் நடக்கல? அமைச்சர்ல இருந்து தொடர்ந்து நான் பேசிட்டு இருக்கேன் ஆதாரப்பூர்வமா. தளபதி ஸ்டாலின் பேசுறார், ஆனா மற்ற யாரும் பேச மாட்டேன்றாங்க. இன்னைக்கு மேற்கு தொகுதியில முடிச்சுட்டாங்க, பணப்பட்டுவாடா முடிக்கப்பட்டு ஸ்மார்ட் கார்டு வாங்கியிருக்காங்க. இப்படி தில்லுமுள்ள அமைச்சர்கள் தொகுதி முழுவதும் தமிழகம் நடந்துகிட்டு இருக்கு. அதிமுக பணப்பட்டுவாடா மூலமாக ஜெயிக்கலாம்னு நினைக்கிறாங்க. பணப்பட்டுவாடாவை தலைமை தேர்தல் ஆணையம் தடுத்து நிறுத்தணும். தடுத்து நிறுத்தலைன்னா அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் தடுத்து நிறுத்துவோம்.
நீங்கள் சொல்றதுக்கெல்லாம் குற்றச்சாட்டு சில விஷயத்தை காட்டுறீங்க, அது எந்த அளவுக்கு பொறுப்புன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் இப்போ தொடர்ந்து போய்க்கின்ற அரசியல் போக்குகளை நம்ம எப்படி கணிக்காமல் இருக்க முடியும்?
பொதுமக்கள் மத்தியில் நான் மட்டுமல்ல, நான் காழ்ப்புணர்ச்சியோடு பேசவில்லை.
வாக்கு இயந்திரத்தில் பாஜக வட இந்தியாவில் கோளாறு செய்கிறது, அதுதான் பாஜகவுக்கு வெற்றி. அதை தமிழகத்தில் செய்வதற்கு தயாராகிவிட்டார்கள் என்று பொதுமக்கள் அச்சமடைகிறார்கள். வாக்காளர்களுக்கு அந்த அச்சம் ஏற்பட்டிருக்கிறது, எனக்கும் அந்த அச்சம் இருக்கிறது. ஆகவே வாக்கு இயந்திரத்தில் உதயசூரியனுக்கு நம்ம ஓட்டு போட்டால் அப்படியே தாமரைக்கு விழுகுது. நம்ம உதயசூரியனில் பட்டன் அமுக்குனா அப்படியே ரெட்டலைக்கு போய் விழுகுது. இது நடக்குது, நடக்க போகுது. இதை வந்து எதிர்கட்சிகள் கவனம் செலுத்த வேண்டும். இந்த காணொலியை நீங்க தேர்தலுக்கு பின்னாடி போட்டு பாருங்க.
இல்ல, நீ சொல்றீங்க திமுக இது வாய் திறக்கவே இல்லை சார்.
திமுக திறக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். இந்த நீங்க வந்து நீங்க கூட்டணி கட்சியோட பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க வந்து வேட்பாளர் தேர்வில் முன்னணியில் இருக்கீங்க, ஸ்டாலின் கிராம பஞ்சாயத்துக்கு போயிட்டு இருக்காருலாம் வரவேற்கிறேன்.
எதிர்கட்சி
ஆனா என்ன செய்தாலும் இவர்கள் இந்த டோக்கன் கொடுத்துட்டு இருக்காங்க. மந்திரி தொகுதியில் டோக்கன் முழுமையாக கொடுக்கப்பட்டு முடித்து விட்டது. பணப்பட்டுவாடா நடந்து முடிந்து விட்டது. 3 கட்டமாக பணப்பட்டுவாடா, முதல் கட்டம் முடிஞ்சிருச்சு. திருமூலம் தொகுதியில திமுக என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மேற்கு தொகுதியில் என்ன நடந்துகிட்டு இருக்கு? நான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக காத்திருக்கிறேன். இல்லை என்றால் 2 தொகுதியில் நான் தடுத்து நிறுத்திருப்பேன். மிகப்பெரிய எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் என்ன சொல்லுகிறார், என்ன திட்டம் வகுத்திருக்கிறார் என்பதற்காக காலம் காத்திருக்க வேண்டும் என்று காத்திருக்கிறோம். ஆகவே சரியான திட்டங்களை வியூகங்களை வகுத்து கொடுங்கள். இது மாதிரி தான் அனைத்து தொகுதிகளும் அமைச்சர் தொகுதியில் நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் 2 தொகுதியில மட்டும் இல்லை, அனைத்து அமைச்சர் தொகுதியிலையுமே அவங்க டோக்கன் கொடுத்துட்டாங்க. பணப்பட்டுவா முதல் பட்டுவாடா முடிந்து விட்டது. என்னுடைய ஆதாரப்பூர்வமான குற்றச்சாட்டு. தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. அது மட்டுமல்ல, சாதி வாரியாக இந்த தேர்தலில் மக்களை பிரிக்கிறார்கள். வன்னியர்களுடைய ஒற்றுமையை கருதி வன்னியர்களுக்கு வாக்கு, சசிகலாவை காழ்ப்புணர்ச்சியை பழிவாங்குவதற்காக முக்குலத்தோர் மக்களை பிரித்திருக்கிறார்கள். இப்படி சாதி வாரியா பிரிப்பு, நடிகர்களை கமலஹாசன் தலைமையில் பிரிப்பு, சீமான் போன்றவர்களை பிடிஎம்மா உருவாக்கியிருக்காங்க. இப்படி பல்வேறு விதமாக பிரித்து ஓட்டு இயந்திரத்தில் கோளாறு செய்து தமிழகத்தில் தில்லுமுல்லை அரங்கேற்றுவதற்கு பாஜக காவி கூட்டம் தயாராக இருக்கிறது. நாம் விழிப்புணர்வு இருக்க வேண்டும். இதை நான் பகிரங்கமாக குற்றம் சொல்கிறேன். தேர்தல் ஆணையம் இன்றைக்கு காவியின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. டோக்கன் கொடுத்து தேர்தல் ஆணையம் தெரியாதா? நான் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவரை கேட்கிறேன், நீங்க நாளைக்கு விரைவு பண்ணுங்க. மேற்கு தொகுதியிலும் திருமூலம் தொகுதியிலும் ஏன் அந்த கோயிலை பூட்டுங்க? தேர்தல் முடிவரைக்கும் திருமூலம் டி குன்னத்தூர்ல உதயகுமார் திறந்த கோயிலை பூட்டுங்க. கோயிலுக்கு மக்கள் வர்றாங்கன்னு சொல்லிட்டு அமைச்சர் அங்க உட்கார்ந்துக்கிட்டு பணப்பட்டுவாடா பண்ணிட்டு இருக்காரு டிபன் பாக்ஸ்ல, இல்லையா?
ஏன் அந்த கோயிலை பூட்டாம இருக்கீங்க? அதனால இந்த தேர்தல் தில்லு முள்ளு தேர்தல். வாக்கு இயந்திரத்தை தில்லு முள்ளு, நடிகர்களை வச்சு தில்லு முள்ளு, ஜாதி ரீதியாக தில்லு முள்ளு, மத ரீதியாக தில்லு முள்ளு, ஒட்டுமொத்த திராவிடனை பல்வேறு கூறுகளாக பிரித்து தில்லு முள்ளுவை செய்வதற்கு பாஜக தயாரா இருக்கிறது. விழிப்போடு நாம் எதிர்கொள்ள வேண்டும்.
பொதுவாக அந்த கோயில் சொல்லிட்டாங்க இல்லையா, கோயிலை பூட்ட சொல்றது என்ன நியாயம் கேட்கிறேன்.
மீனாட்சி அம்மன் கோயிலே பூட்டி வைக்கலையா ஊடகம் காலத்தில்? சசிகலா வர்றாங்கன்னு பயந்துக்கிட்டு அம்மாவுடைய நினைவிடத்தை பூட்டியிருக்கிற, அதிமுக அலுவலகத்தை பூட்டுற, அம்மா வாழ்ந்த போலீஸ்காரனை பூட்டுற, இது என்ன பெரியது? நீ கோயில் திறந்ததே இந்த கோயில் அடிப்படையில் அங்கே வச்சு வாக்காளருக்கு பணம் கொடுக்கணும், பரிசு பொருள் கொடுக்கணும், சேலை கொடுக்கணும், வேட்டி கொடுக்கணும். கோயில் தான் ரைடு பண்ண மாட்டாங்கன்னு நினச்சி செஞ்சிருக்க. தேர்தலாக ஏன் தூங்கிட்டு இருக்க? பகிரங்கமாக குற்றம் சொல்கிறேன். டி குன்னத்தூர் கோயிலை பூட்டு, அம்மா சிலையே இல்லை, அம்மா கோயிலே இல்லை. அந்த சிலையை பார்த்தா உதயகுமார் அம்மா மாதிரி இருக்கு, அம்மாவுக்கு சிலை இல்லை அது. அதனால் நீ உதயகுமார் உங்கள் அம்மாவுக்கு சிலை வச்சிருப்ப, உங்கள் மனைவிக்கு சிலை வச்சிருப்ப, யாருக்கு வச்சிருப்ப எனக்கு தெரியாது. அம்மாவின் சிலை மாதிரி தெரியல அது. அதனால நான் என்ன எச்சரிக்கை பண்ணுறேன், தேர்தல் ஆணையர், மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனே பூட்டுங்க. பூட்டாட்டினா நாங்கள் காலக்கெடு கொடுப்போம், நாங்கள் பூட்டுவோம். சட்டம் ஒழுங்கு தான் நீ பார்த்துக்க, பூட்டியே தீருவோம். ஏன்னு கேட்டால் அதை கோயில்னு சொல்லிக்கிட்டு தெளிவாக வந்து ஒரு கோயிலை திறப்புலாம் நடத்திக்கிட்டு நீ அங்கே வந்து எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற. அதனால் இப்படிப்பட்ட வேலைகளில் அமைச்சர்கள் தில்லுமுழுவை ஈடுபட்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட எதிர்க்கட்சிகள், ஜனநாயகத்திற்காக போராடக்கூடிய கட்சிகள் கவனமாக இருக்க வேண்டும். ஆகவே இப்படிப்பட்ட அமைச்சருடைய முகத்திரையை கிழிக்க வேண்டும். இந்த தேர்தல் ஜனநாயகமா பணநாயகமா? ஜனநாயகம் வெற்றி பெற வேண்டும், பணநாயகம் தோற்கடிக்கப்பட வேண்டும். மிஷின் இயந்திரத்தை அவர்கள் தவறாக பயன்படுத்துவதை கவனமாக முகவர்கள் கையாள வேண்டும். ஆகவே எதிர்க்கட்சிகள், ஜனநாயகத்திற்கு உரிமை குரல் கொடுக்கக்கூடிய போராட்டத்தின் தளபதிகள் கவனமாக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.